வணக்க மகளே, நான் உங்கள் Prince ASK. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா my V three ads பற்றினா அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க வாட்ஸ்அப்பில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் கமெண்ட் நிறைய பேர் போட்டிருந்தீங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு ஆப் வந்துட்டு மதியானத்துக்கு மேலே வந்து ஒர்க் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம். நான் எப்போவுமே காலையில் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிடுறதுனால அதுக்கப்புறம் ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குற வேலையே இல்லை. ஸோ அதனால தான் நான் இது வரைக்கும் கவனிக்காமல் விட்டுட்டேன். இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நிறைய பேர் ஆப் ஒர்க் ஆகலை, என்ன பண்ணுறது, ஸோ என்ன இந்த சுச்சுவேஷனில் ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் யூடியூப்பில் கமெண்டில் போய் பார்த்தாலும் ஆப் ஒர்க் ஆகலை ஆப் ஒர்க் ஆகலைன்னே நிறைய பேர் கமெண்ட்டை போட்டிருந்தீங்க. ஸோ என்னடா அப்படின்னு நானும் ஆப்பை போய் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ நான் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஓப்பன் ஆச்சு. ஸோ உள்ளே போய் பார்த்தோம்னா நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட் ஆப்ஷன் மட்டும் காமிக்க மாட்டேங்குது. ஸோ அதுக்கான காரணம் என்ன, இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறது, எப்போ தான் சரியாகும், நாங்கள்லாம் இன்னும் வந்து நிறைய பேர் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? ஸோ நிறைய நபர்கள் வேலைக்கு போயிட்டு இரவு நேரத்தில் வந்துட்டு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இப்போ வந்துட்டு ரொம்பவுமே சிரமமான ஒரு சூழ்நிலை தான். ஸோ இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கம்பெனி சைடு வந்து ஆப் அப்டேஷன் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ எப்போது இன்றைக்கி வந்துட்டு நம்ம டாஸ்க் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நான் இப்போ வீடியோ பண்ணிகிட்டு இருக்கப்போ சமயத்தில் கூட இன்னும் ஒர்க் ஆகலை. நானும் செக் பண்ணி தான் பார்த்தேன். ஒரு பத்தரை மணிக்கு மேலே வந்துட்டு எல்லோரும் முயற்சி செஞ்சு பாருங்கள், ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு மேலேயும் ஒர்க் ஆகலை அப்படின்னா சிங்கிள் கேப்ஷாவில் நமக்கு வந்துட்டு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறுவனத்துலேருந்து புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா மதியானத்துலேருந்து ஆப் ஒர்க் ஆகலை, நிறையா நபர்கள் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நம்மளுடைய நிறுவனம் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட யாருக்கும் நட்டம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கலை. ஏன்னா சென்னையில் வெள்ளம் நடந்த அப்பையும் சரி, ஸோ இப்போ ரீசெண்டாக கூட ஆப் அப்டேஷன் நடந்தப்போ வந்து சிங்கிள் கேப்ஷாவில் நமக்கு கொடுத்தாங்க. ஸோ அது மாதிரி வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். ஒர்க் ஆகிறவங்க டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ சுத்தமாக ஒர்க்கே ஆகலை அப்படின்னா நிறுவனத்துலேருந்து நமக்கு அப்டேஷன் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதுக்காண்டி யாரும் கவலைப்படவோ வருத்தப்படவோ தேவையே கிடையாது. ஸோ என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கேஒய்சி அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். பெரும்பாலானோர் வந்துட்டு கேஒய்சியெல்லாம் அப்டேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே பெண்டிங் தான் காமிக்கும். ஸோ அது எல்லாமே வந்துட்டு சரியாக கொடுத்துருக்குமாங்கிற வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ அதுக்கான அப்டேஷன் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து கொஞ்சம் எல்லாருமே வந்துட்டு முடிஞ்ச வர காலையில் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி வச்சுருங்க.
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் வந்துட்டு இந்த கேஒய்சி வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஆப் வந்து ஸ்லோவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன எரர் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கெலாம் அப்டேஷன் நடந்தப்போ அந்த ஒரு சில மணி நேரம் வந்து ஆப் சுத்தமாக ஒர்க் ஆகலை, நியூஸ் சேனல்லாம் போட்டுருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு இன்ஸ்டாகிராம் எவ்வளோ பெரிய சோஷியல் மீடியா, ஸோ அதுலேயே வந்து அந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்டேஷன் நடக்கும்போது இருக்கப்போ நம்மளுடைய ஆப்பை வந்து சொல்லவா வேணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இ சேவை மையம்லாம் நீங்கள் போனீங்கன்னா நிறையா டைம் வந்துட்டு ஸோ அந்த பட்டா சிட்டா இந்த மாதிரி வந்துட்டு எடுக்கும் போதெல்லாம் வந்துட்டு ஒரு சில டைம் வந்து வெப்சைட் வந்துட்டு உள்ளே போகாது, எல்லாமே அப்டேஷன் நடக்கும். ஸோ அப்பப்போ வந்துட்டு சர்வர்னால் அப்டேஷன் நடக்க தான் செய்யும். ஸோ இந்த இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து செயல்பட்டாகணும். ஏன்னா நம்மளுடைய ஆப் வந்து இதுதான் முதல் முறையாக இப்போ வந்துட்டு அப்டேஷன் நடக்குதானா இல்லை, பல முறை அப்டேஷன் நடந்திருக்கு, நமக்கும் தெரியும். சிங்கிள் கேப்சாவில் வருமானம் கொடுத்ததும் நமக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி இல்லைன்னா கூட நாளைய தினம் இதுக்கான அறிவிப்பு வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்களே வந்து நம்ம வாலெட்டில் வந்து அமௌண்ட்டை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் உங்கள் டீமில் இருக்க எல்லாருக்கும் வந்து இதை தெரியப்படுத்துங்க. அவங்க எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டும். நிறையா பேர் வந்து பயந்துட்டு இருப்பாங்க, ஐயோ இன்றைக்கி கேப்சா முடிக்க முடியலையேன்னு. நம்ம நிறுவனம் நம்மளை வந்து கைவிட மாட்டாங்க. ஒவ்வொரு நாளுடைய வருமானமும் நமக்கு கிடைக்கும். வருடம் முழுக்க முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம் my we three ads மட்டும்தான். ஸோ அது உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப நாளாக எல்லாருமே ட்ராவல் பண்ணிகிட்ருக்க எல்லாருமே வந்துட்டு இந்த விஷயத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் புரிஞ்சு செயல்படுங்க. இந்த சமயத்தில் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சில எரர் வந்துச்சுன்னா எல்லோரும் பயப்பட தான் செய்வோம். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜூன் மாதத்துலேருந்து பிளான் அப்கிரேட் ஆப்ஷனும் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே அஃபிஷியலாக அப்டேட் வந்து நம்ம எம்டி ஃபாரம் சேனலில் கூடிய விரைவில் வரும். ஸோ அதனால் எல்லோரும் வந்துட்டு ஓப்பனிங் வீடியோவை வால்யூம் வச்சு கேளுங்க. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு ஆப் வந்துட்டு ஒர்க் ஆகலை அப்படின்னா கிளியர் கேட்சி வந்து கொடுங்க. ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகும். ஸோ இப்போ ஒர்க் ஆகலை, பத்தரை மணிக்கு மேலே நான் சொல்கிறது. ஸோ அதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சில நியூ மொபைல்னால் வந்து எல்லாமே அதுவே ப்ராசஸ் பண்ணிக்குது. பழைய மொபைல்லாம் வந்து அந்தளவுக்கு ப்ராசஸிங் நடக்க மாட்டேங்குது. ஸோ அவங்களுக்கு தான் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படும். ஸோ அவங்க எல்லோரும் அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்கனாலே ஒர்க் ஆகும். ஸோ நம்மளுடைய ஆப் வந்து ஒர்க் ஆகலைன்னா என்ன பண்ணுங்கிற ஒரு ஏழு எட்டு முறையை வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை கூட இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். இந்த வீடியோட கடைசியில் எண்டிங்லேயே வந்து கார்டில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை போய் கிளிக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.